ஹாய் குஞ்சலி,
டேய், என்னடா புதுசா பேர் வைக்கிற? நான் பிறந்த உடனே எங்க அம்மா அப்பா அழகா சந்தியான்னு வச்சிருக்காங்க, அதையே கூப்பிடு.
பேரை பாரு, சந்தியா வந்தியா போனியா சாப்பிட்டியான்ட்டு. இதுல அழகா வேற இருக்குதான் சொல்றாங்க.
டேய், முதல்ல உன் வாய் விளங்காம போகணும்டா.
ஆமா ஆமா, இவங்க சபிச்சிட்டாலும் எங்க வாய் விளங்காம போயிட்டாலும்.
டேய் பாலு, அந்த ஆட்டோ பின்னாடி இருக்கிற போஸ்டரை பாரு.
என்னடி இது, கௌதம் ஓவர் நைட்லயே பெரிய ஆள் ஆயிட்டான் போல இருக்கு. அவன் மூஞ்சிய போட்டு போஸ்டர்லாம் ஒட்டிருக்காங்க. வாக்கிட்ட போய் படிச்சு பாப்போம். ஏய் ஆட்டோ போகுது, வா வா வா. ஆட்டோ நிப்பாட்டே.
என்னப்பா எங்க போனா?
நீ எங்க வேணாலும் போ, தினமும் நீ போகும்போது என்ன கேட்டுக்கிட்டா போற? இங்க பாரு, உன் ஆட்டோ பின்னாடி ஒரு போஸ்டர் ஒட்டி இருக்கு, அத படிக்கணும். நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, வா. காணவில்லை கே கௌதம். கௌதம் ஓகே, அதுல கீழே ஐம்பதாயிரம் போட்டிருக்கு. கண்டுபிடித்து தருவோருக்கு சன்மானமாக ரூபாய் ஐம்பதாயிரமா? ஆஹா, இது போதும் எனக்கு. ஆட்டோ போலாம் ரைட். இது ஓனா எங்க காணாம போயிருப்பான்?
என்னடா பாலு, கௌதம காணோன்னு அவங்க அப்பாவே போஸ்டர் அடிச்சு ஓட்டிருக்காரு.
அதான் நானும் யோசிக்கிறேன். வழக்கமா யாராவது காணும்னா போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. இங்க என்னடானா கௌதம காணும்னு போலீஸே பொதுமக்கள் கிட்ட புகார் கொடுத்துருக்கு. Something wrong. சரி வா, சீக்கிரம் போய் அவங்க வீட்டுல போய் விசாரிப்போம்.
சீக்கிரம் போகணும்னா அந்த ஆட்டோலயே போயிருக்கலாம்ல.
அதுக்கு காசு உங்க அப்பா நான் கொடுப்பான். ஏய் மறைக்காதிரி, இவ்வளோ பெரிய உடம்பு வச்சு நானே நடக்கிறேன், உனக்கு நடக்க என்ன? வா.
டேய் கௌதம், என்னடா உன் நிலைமை இப்படி ஆயிடுச்சே? மந்திர தந்திரமும் தெரியாம மாயா அங்கிளும் இல்லாத இந்த நிலைமையில நான் எப்படி உன்னை மறுபடியும் கௌதமா மாத்த போறேன்? கிழவன் நம்மள நல்லா பழி வாங்கிட்டான் கௌதம். என்னடா அன்னைக்கு நீ எவ்வளோ நல்லா பேசுன, இன்னைக்கு ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறியே. பேசுடா ப்ளீஸ் கௌதம், பேசு பேசுடா. ஐயோ கடவுளே, சாதாரண கிளி மாதிரி சொன்னதையே திருப்பி சொல்லிட்டு இருக்கியே, நான் என்ன பண்ணுவேன்?
ஏன் நின்னுட்ட? வா பாலு.
என்னடா உனக்கு பசிக்குதா? கவலைப்படாத, மார்க்கெட்டுக்கு அப்பா போயிருக்காரு. அவர்கிட்ட உனக்கு தேவையான பழம், வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். நீ பத்திரமா அழகா வந்து சாப்பிடணும், சரியா கௌதம்?
என்னடா இவ இப்படி ஆயிட்டா?
முத்திடுச்சுன்னு நினைக்கிறேன்.
கௌரி,
சந்தியா, பாலு, நீங்க எப்ப வந்தீங்க? சாரி, நான் கௌதம் கூட பேசிட்டு இருந்ததுல நீங்க வந்ததையே கவனிக்கல.
கௌரி, என்னடி இதெல்லாம்? உனக்கு என்ன ஆச்சு?
சந்தியா, எனக்கு ஒன்னும் ஆகல. பாவம் கௌதம் ரெண்டு நாளா சாப்பிடவே இல்ல, பயங்கரமா பசிக்குதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அப்பாவை மார்க்கெட்டுக்கு அனுப்பி ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்.
சிவந்த நிறம், மெலிந்த தேகம், நாலடி உயரம், வட்ட முகம், இப்படிப்பட்ட ஒருத்தந்தான் கௌதம். அவனை காணோம், கண்டுபிடிச்சு தருவோருக்கு சன்மானம்னு அவங்க அப்பா ஊரெல்லாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காரு. இவன் என்னடானா கூண்டுக்குள்ள இருக்கிற கிளி கிட்ட பேசுடா கௌதம் பேசுடா கௌதம்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கா. What is this? ஒரே கன்ஃபியூஷனா இருக்கே.
பாலு, என்னடா என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஓ, இந்த கிளி கௌதமா இல்லையான் தானே? பாலு, கன்ஃபார்ம்டா இது கௌதம் தான்.
இது கௌதமா இல்ல அது கௌதமா? இதுதான் கௌதம்னா அப்ப இவ்வளவு நாள் நம்ம கூட பழகிட்டு இருந்தானே அது யாரு? அதுதான் கௌதம்னா அப்ப இதுதான் கௌதம்னு கொஞ்சம் கூத்தாடிட்டு இருக்கியே, அது ஏன்?
பாலு, அதுவும் கௌதம் தான், இதுவும் கௌதம் தான், அந்த கௌதம் தான் இந்த கௌதம்.
சே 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 சே, இந்த பழம் தான் அந்த பழம், அந்த பழம் தான் இந்த பழம், ரெண்டு பழம் கதையாக்கிட்டியேடி.
டேய் பாலு, என்ன சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்க? கௌரியோட நிலைமைய பார்த்த பிறகும் கொஞ்சம் கூட இறக்கமே வரலையா?
ஏன் என்னோட நிலைமைக்கு என்ன ஆச்சு? ஏன் இவ என் மேல இறக்கப்படணும்? ஓ, என்னடா இவ பைத்தியம் மாதிரி பேசுறாங்கிறதுக்காக தானே?
ஓஹோ, அது கூட மாறிதான், கன்ஃபார்ம் இல்லையா?
என்னடா என்ன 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 கன்ஃபார்ம்டா இல்ல?
Good morning uncle. Actually good evening uncle. Sorry sorry, good morning uncle.
டேய் பாலு, நாங்க இருக்கிற நிலைமையில படுத்தாதடா.
அங்கிள், கௌதமுக்கு என்ன ஆச்சு? அவ எங்க போனா அங்கிள்?
அது வந்துமா,
ஏய் சந்தியா, என்னடி நான் இவ்வளவு நேரமா ஹிந்தில அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தேன். இதுதான் கௌதம், இந்த கிளி தான் கௌதம். நம்புனா நம்புங்க, இல்லன்னா போங்க. ச்சே.
கௌரிக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் கனவுல கூட நினைக்கல பசங்களா.
நாங்களும் தான் அங்கிள்.
ஆனா நான் நினைச்சேன்.
என்னடா சொல்ற, எப்படிடா?
சொல்றேன் அங்கிள், அந்த தாத்தாவை எப்ப கௌரி பார்த்தாலோ அப்போலேருந்தே கௌரி ஒரு கன்ஃபியூஷனா பேச ஆரம்பிச்சா. சோ இவ இப்படியே பேசிட்டு போனா ஒரு நாளைக்கு இவ எப்படி ஆயிடுவான்னு எனக்குள்ள ஏதோ சொல்லிச்சு அங்கிள்.
நாங்க எதிர்பார்க்காமலோ நீ எதிர்பார்த்தோ கௌரி இப்படி ஆயிட்டா என்ன பண்றது?
அங்கிள், ஆக்சுவலி கௌதம் எப்படி அங்கிள் காண போனா கொஞ்சம் விவரமா சொல்ல முடியுமா?
சரியா தெரியலப்பா. தாத்தா கௌதம தான் கிளியா மாத்திட்டாருன்னு கௌரி ஒரு கதையை சொல்றா. அவ இருக்கிற நிலைமையில அந்த பேச்சை நம்புறதா நம்பக்கூடாதான்னு தெரியல. அதனால தான் நான் ஒரு கேஸை பதிவு பண்ணி காணவில்லைன்னு போஸ்டரை அடிச்சு ஊர் பூரா ஒட்டியிருக்கிறேன்.
ஆமா அங்கிள், நாங்களும் அந்த நோட்டீஸை பார்த்துட்டு தான் வந்தோம்.
ஆ அங்கிள், அந்த போஸ்டர்ல டைப் பண்ணிருந்தீங்களே அது எல்லாமே உண்மையா?
ஆமா, அவன் வயசு, உயரம், நிறம் எல்லாம் உண்மைதானடா?
அது எங்களுக்கு தெரியாதா?
ஆ, பின்ன நீ வேற எதை கேட்குற?
இந்த அடியில ஒன்னு டைப் பண்ணிருந்தீங்களே அது,
எது?
அந்த சன்மானம் கின்மானம் அது
ஆமாப்பா, அது உண்மைதான். பணமா முக்கியம்? எங்களுக்கு கௌதம் தான்ப்பா முக்கியம். அவனை யாரு கண்டுபிடிச்சு கொடுத்தாலும் அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்கறதா இருக்கும்,
அது யாரா இருந்தாலும் அங்கிள்
எந்த கழுதியா இருந்தாலும்.
அப்படியெல்லாம் சொல்லப்படாது. கண்டுபிடிக்கிறது நானா கூட இருக்கலாம்ல
ம், மற்றவங்க கண்டுபிடிச்சா அவங்க எனக்கு தெய்வம். நீ கண்டுபிடிச்சின்னா நான் முன்னால சொன்னனே, ம், அதான் நீ.
அங்கிள்.
டேய், உனக்கு வேணா போலீஸ்காரங்க புதுசா இருக்கலாம், ஆனா எனக்கு இந்த போலீஸ்காரனுக்கு வாழ்க்கையே அக்யூஸ்டுங்கோட தான். போ, போய் நீ என் கௌதம தேடு, கண்டுபிடிச்சின்னா உனக்கும் சன்மானம் உண்டு.
Okay, bye uncle.
ம் ம்.
அப்ப போயிட்டு வரோம் அங்கிள்.
சூரிய கிரகணத்தால் ஏற்பட்ட தோல்வியே இன்னும் நம்மால் மறக்க இயலவில்லை. அதற்குள் இன்னொரு தோல்வியா? நெஞ்சு தாங்காது தலைவா, நெஞ்சு தாங்காது.
ஆம் தலைவரே, பசியோடு போராடிக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் தோல்விகள் தொடர்ந்து வந்தால் நாம் துவண்டு போவதுடன் நம் ஆயுட்காலமே கேள்விக்குறியாகிவிடும்.
ம் ஆம் தலைவா, நாம் விரைந்து ஏதாவது செய்தாக வேண்டும்.
செய்கிறேன். ஒட்டுமொத்த பூத குடும்பமும் பூமியை விட்டு அலறி அடித்து ஓடும்படி விரைவிலேயே செய்கிறேன்.
நேற்றிரவு தனி ஒருவனாக நாம் அழைத்த நமது அடிமைகளான அத்தனை பேரையும் தாக்கி அனுப்பியிருக்கிறானே. இந்த சக்தி வாய்ந்த பூத கூட்டத்தை பூமியை விட்டு அத்தனை சுலபமாக நம்மால் வெளியேற்ற முடியுமா?
முடியும், முடிய வேண்டும். முடிந்தால்தான் நம்மால் தங்கு தடையின்றி நிம்மதியாக இந்த பூமியிலே நம் இனத்தை விருத்தி செய்ய முடியும். அநியாயங்களும் அக்கிரமங்களும் அதர்மங்களும் இப்பூமியில் மேல் செழித்திருக்கிற இந்த சூழ்நிலையை விட்டால் நமது சாம்ராஜ்யத்தை இங்கே நிறுவ வேறொரு சிறப்பான சந்தர்ப்பம் கிடைக்காது. விலை பல கொடுத்தேனும் களை இழந்த நமது சமுதாயம் இங்கே தலை எடுத்தே ஆக வேண்டும்.
யார் அந்த அந்நிய உளவாளி? நில்!
தலைவா, நான் தான் பேயோட்டி.
பதுங்கி பதுங்கி வந்ததால் நான் பகைவன் என்று நினைத்து விட்டேன்.
அருகே வா எம் குல நண்பனே. அழைக்காமல் வந்த காரணம் என்னவோ?
செவிக்கினிய செய்தி ஒன்று உண்டு தலைவா.
என்ன அந்த செய்தி?
சமீப காலமாக மூசா வீட்டில் இல்லை, எங்கோ போயிருக்கிறான்.
இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே சந்தேகித்த விஷயம்தான். ஆமாம், அவர்கள் எங்கே போனார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா?
தெரியவில்லையே.
நாம் சந்தேகப்பட்டது போல அவன் நம்மை அழிக்கத்தான் வழி தேடி போயிருக்க வேண்டும்.
இல்லை தலைவா, இது நமது யூகம்தான். அவன் தங்களை கண்டு மிரண்டு ஓடியிருப்பான் என்பது என்னுடைய பணிவான ஐயப்பாடு.
உன் ஐயப்பாட்டை தூக்கி குப்பை தொட்டியில் போடு.
ம்
உன் நினைப்பில் நாம் குளிர்காய ஆரம்பித்தால் நம்மை நிஜம் சுட்டுவிடும். அந்த குட்டி பூதத்தின் யுக்தி என்னவென்று தெரியும் வரை நாம் சற்று ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவன் என்னைப் போலவே உருவம் எடுத்து துர்முகியே சிறையெடுக்கும் அளவுக்கு திறமைசாலி. பேயோட்டியே,
ஆ தலைவா,
ஒட்டு கேட்கும் செடியை மூசா அழித்து விட்ட நிலையில் உன் துப்பறியும் பணி எனக்கு வெகுவாக தேவைப்படுகிறது. பூத குடும்பத்தை தொடர்ந்து கண்காணித்து வந்து செய்தியை சொல். கிளம்பு.
உத்தரவு தலைவா.
நீங்களும் சற்று ஓய்வெடுங்கள்.
ம்
நான் யோசிக்க வேண்டும்.
ம் ம்.
இதுதான் அந்த தேவதை சொன்ன மூலிகை வனமோ? இதுல நமக்கு தேவையான மூலிகை செடியை எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த செடிகள்ல நாம தேடி வந்த அபூர்வ மூலிகை செடிகள் எதுங்கிறத நாம எப்படி கண்டுபிடிக்க போறோம்? எல்லாத்துலயும் ஒவ்வொன்று எடுத்துட்டு போயிடுவோமா? ம், அது சரி வராதே. ஒருவேளை இந்த செடிகளா தான் இருக்குமோ? இதுதான உறுதியா தெரியாம நாம எப்படி பறிக்கிறது? ம், சரி, எதுக்கும் நாம சுத்தி பார்ப்போம். ம், இதுதான் அந்த மூலிகை செடிகளா இருக்குமோ? இத அடையாளம் காட்டுதான் தேவதை நம்ம கையில இதை கொடுத்துச்சா?
நன்றி அதிதேவதையே, தன்வந்திரியே. மக்கள் நன்மைக்காக நீ செய்த இவ்வுதவியை நான் என்றும் மறக்க மாட்டேன்.